மாலை மரியாதை செலுத்தர் அதாவது போலீஸ் கஸ்டடியில இருந்தவரை அவருடைய துப்பாக்கி சூட்டில் அவர் போலீஸ் சுட்டு இறந்தது வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்பு அவர்களின் கொலையில திமுகவை சேர்ந்த மூன்று பேரும் ஏதோ கைதாக இருக்காங்க இந்த நேரத்தில் காவல்துறை இது மாதிரி கைதாகி இருக்கிற ஒரு கைதியை என்கவுண்டர் பண்ணிருக்காங்கனா அது பல சந்தேகங்களை கிளப்புகிறது இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்ல வேண்டும் நீதி மன்றமஅதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். அவர் அதிமுகவுடைய తీய்ட்டுகிட்டு வந்து பேசுகிறார். புரட்சி தலைவர் மாதிரியோ அம்மா மாதிரியோ தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்டு வரல அவர் சொல்வார் பொதுக்குழுவில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் பொதுக்குழு தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் எல்லா நியமனம்தான் அது எடப்பாடி பழனிசாமி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழுல பதினாறு டிசம்பர் முப்பத்தி ஒன்னுக்கு அப்புறம் கடைசியா நடந்ததுதான் இருபத்தி ஒன்பது நடந்ததுதான் அம்மா அவர்களால் நியமிக்க அம்மாவர்கள் காலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களால் நடத்தப்பட்டது அதுக்கப்புறம் இவங்க நியமிச்சுக்கிட்டது தானே அதனால அந்த கட்சியை அவர் கபலீகரம் செய்து வச்சிருக்கிறாரு அங்க பாவம் தொண்டர்கள் வெட்ட இல இருக்கிறது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அங்கே வேறு வழியின்றி இருப்பவர்கள் அவரை பொதுச் செயலாளராக அவர் செயல்படுகிறார் அவர் சொல்லி யாரும் கேட்கல அங்க எண்பத்தி ரெண்டரை சதவீதம் வாக்குப்பதிவு ஆயிருக்கு அப்புறம் மீதி உள்ள பதினஞ்சு சதவீதம் அங்க அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடாது அப்படி இல்லை நான் போன கூட்டத்துக்கு அன்றைக்கு ரெண்டு ஊர்களில் நான் போய் வாக்கு சேகரிக்கு சென்றேன் ரெண்டு ஒன்றியங்கள்ல அங்கேயே அதிமுக நிர்வாகிகள்லாம் நான் வேன்ல இருந்து கீழே இறங்குறப்ப என்ன பார்த்து நான் இந்த பொறுப்பில் இருக்கேன் அப்படி எல்லாம் சொல்லி எங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. நாங்க எல்லாம் தான் வாழ்த்து அளிப்போம்னு சொன்னேன். இத என்னடா நேரடியாக சொன்னது. அந்த ஊர் பேர் ரெண்டாவது பாயிண்ட், முதல் பாயிண்ட் நேர்மமா ஏதோ ஒரு இடத்திலயோ ரெண்டு இடங்கள்ல பேசுறோம். நெம்மூர் இன்னொንድ அப்புறம் அத இந்த ரெண்டு பாயிண்ட்லயுமே நிறைய ஏடிம்க நிர்வாகிகள் எல்லாம் தேரதல்லனால அவங்க வந்து பாமா பாமக கூட்டத்திலே வந்து கலந்துட்டாங்க. இதுதான் உண்மை. ஒன்றிய பரப்புல உள்ள நிர்வாகிகள் சிலர் கீழே அறிங்கறப்ப காருக்கு மாறுறப்பய இறங்கி நம்ம நிர்வாகிகளோட சால்வை மாலை எல்லாம் வாங்கிட்டப்ப என்னிட அவங்க அறிமுகம் செய்துட்டாங்க இது வந்து நான் ஏதோ மிகைப்படுத்தி சொல்லலை இது நடந்தது அவர்கள் என்ன சொன்னது எங்க ஓட்டெல்லாம் பாமகவுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க அதிமுக ஒன்றிணை வேற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி பத்தி தான் நான் பேச முடியும் ஏன்னா அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட போது என்ன காரணங்களுக்காக எந்த சூழ்நிலையில் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கினோமோ அந்த காரணங்களில் எந்த மாற்றமும் இல்லாம ஒரு சுயநல நபர்கிட்ட ஒரு பதவி வெறியர்கிட்ட ஒரு துரோக சிந்தனை உள்ளவர்கிட்ட அந்த கட்சி இன்றைக்கு மாட்டிக்கிட்டு இருக்கிறப்ப நாங்கள் அந்த கட்சியில இணையணும்னு கேட்குற கேள்வியே தப்பு அதே நேரத்தில் நான் இருந்து சொல்லி வருவது முதல் நாள் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து லட்சியங்களை தொடர்ந்து தமிழ்நாட்டில் எடுத்துச் செல்லணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு அதனாலதான் அம்மாவுடைய திருவுருவ படத்தை தாங்கிய கொடிய அம்மாவின் பெயர்ல கட்சி ஆரம்பிச்சு அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் நாங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வருகிறோம் இன்றைக்கு எங்களால் தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனா எங்கள் லட்சியம் பயணம் என்றைக்கும் தொடரும் வருங்காலத்துல உறுதியாக நாங்கள் வென்றெடுத்து அம்மாவின் லட்சியங்களை தமிழ்நாட்டில் கொண்டு செல்வோங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு அதில் நாங்க எங்களது இறுதி சுவாசம் உள்ளவரை போராடுவோம் எனக்கு அது பேசல தெரியல மற்ற கட்சிகள் கூட்டணியை பற்றி நம்ம பேசிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியை பற்றி கேளுங்க நான் பயிர் சொல்றேன்

கபலீகரம் செய்து வைத்திருக்கிறோம் என்கிற தைரியத்தில் அந்த பலமீனப்படுத்தி கொண்டு வருபவர்களுக்கு கண்மண் தெரியாமல் இருப்பவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் கருதவில்லை அதே நேரத்தில் உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் உறுதியாக ஒன்றிணைவோம் ஏன்னா அந்த தொண்டர்கள் எல்லாம் வெளிப்படைந்து இன்றைக்கு இரட்டை இருக்கின்றது என்பதால் தண்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதிலிருந்து அவர்கள் வெளியில் வந்து உண்மையான தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அவர்கள் விரும்புகின்ற தலைவனை தலைமையை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த அம்மாவின் இயக்கம் உறுதியாக மீண்டும் அம்மா காலத்தில் இருந்தது போல இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தை நடத்திக்கொண்ட திரு ஸ்டாலின் அவர்கள் இதை எளிதாக இதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிடலாம் ஏன்னா அவங்களுடைய கூட்டணி திருமதி சோனியா காந்தி அம்மையாரிடமும் திரு ராகுல் காந்தி அவர்கள் மூலமும் தமிழ்நாட்டின் நியாயங்களை நம்மளுக்கு ஒன்றும் ஃபேவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு நடுவர் மன்ற தீர்ப்பின்படி அவர்கள் கொடுத்திருக்கிற ஃபார்முலா படி நமக்கு தண்ணி கொடுக்கணுங்கிறத இவர்கள் வலியுறுத்தி பெற வேண்டும் அதுக்கு தானே கூட்டணி வச்சிருக்காங்க இங்க வெற்றி பெறுவதற்காக மட்டும் தேர்தலுக்காக வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும் இந்த கூட்டணி இருக்குது மக்களை

ஆக்சுவலா போலீஸ் துறையை வைத்திருக்கிறவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அங்க சம்பந்தமே இல்லாம கலெக்டரையும் அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்றாரு கள்ளக்குறிச்சியில எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றாரு அவர் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று தார்மீக பொறுப்பேற்று என்ன செய்யணுமோ அது செய்யணும் அதுக்கப்புறம் அந்த சோகா நிகழ்ச்சி கள்ளக்குறிச்சி தொடர்ந்து பத்து நாளே விக்கிரவாண்டி பக்கத்துல ஒரு ஜெயராமன் ஒருத்தர் தவறினாரு பல சம்பவங்கள் அது மாதிரி போதை மருந்து வியாபாரம் கஞ்சா வியாபாரம் தமிழ்நாடு முழுவதும் கொடி கட்டி அது ஆளுங்கட்சி துணையோடு நடக்கிறதாகவே எல்லோருக்கும் தெரியும் எல்லோரும் அப்படிதான் கொள்கிறார்கள் அப்படி இருக்கிறப்ப இந்த ஆட்சியில போதை கலாச்சாரம் பெருகி இளைஞர்கள் எல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் போதை மருந்துக்கு அடிமையாகி கூலிப்படைகளாக மாறி வருகிறார்கள் அதான் தினம் ரெண்டு குல மூணு குலம் நடக்குது இதற்கெல்லாம் வருகின்ற தேர்தலிலும் தேர்தலுக்கு பயில் சொல்வார் என்று நம்புகிறோம் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து மக்களை விலக்கி வாங்கி விட்டோம் என்று ஆளுங்கட்சி என்கிற காரணத்தால் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இன்னும் ரெண்டு ஒன்றரை வருஷத்துல ஒண்ணு மாற்றம் போது போல இவங்க அதனால இருபத்தி ஆறுல பெரிய மாற்றம் வரும் என்கிறது நாம் நம்ப அதிமுக பத்தி என்ன கேக்குறீங்க நீங்க அதிமுகங்கள்டதான் நீங்க கேக்கு